Kadavul Arul YouTube நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் பணிவான வணக்கங்கள். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது இந்த டிசம்பர் 20ஆம் தேதி சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி வந்து முழுமையான சனி பெயர்ச்சி அப்படின்றது இந்த டிசம்பர் 20 தான். இந்த 23லேருந்து 26 மார்ச் மாதம் வரைக்கும் சனி பெயர்ச்சி வந்து மகர ராசிலேருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகி அனைத்து இந்த 12 ராசிகளுக்கும் பல்விதமான நற்பலன்களை தரப்போகிறார். அப்பேற்பட்ட இந்த சனி பகவான் வந்துட்டு சூரிய பகவானுடைய மகன். அப்போ இவர் வந்துட்டு ஒரு நேர்மையான ஒரு கிரகம். இந்த கிரகங்கள்லேயே, அதாவது இந்த 9 நவகிரகங்கள்லேயே சனி பகவான் தான் கொஞ்சம் நேர்மையான பலனை வந்து கொடுக்கக்கூடியவர். அதாவது உயர்ந்தவர்களை எப்படியோ எப்பேற்பட்ட பணக்காரங்களாக இருந்தாலும் திடீர்னு ஒரு நிமிஷத்தில் வந்து கீழே இறக்கி அவங்கள வந்துட்டு அவங்க கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி அவங்க பலனை தண்டிக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். அதே போல் அடிமட்டத்தில் ஊழியர்கள் இருக்கவங்க அவங்கள கூட திடீர்னு கோபுர உச்சிக்கு எடுத்துகிட்டு போய் அவங்கள வைக்கிறது கூட அந்த சனி பகவான் தான். அவங்களோட கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட சுய ஜாதகத்தைப்படி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அவங்களுடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி அந்த 12 ராசிக்கு சந்திரன் இருக்கிற இடத்த நம்ம ராசின்னு சொல்லுவோம். அந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி அந்த சனி பகவான் வந்து அந்த 12 ராசிகளுக்கும் என்னென்ன பலன் எப்படி செய்ய போகிறாரு அப்படின்றத நம்ம ஒவ்வொரு ராசியாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போது சனி பகவான் வந்துட்டு எல்லாவித நன்மையிலும் செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். அதாவது குரு கொடுப்பார், சனி வந்து தடுப்பார். ஆனால் சனி கொடுப்பார் எவர் கெடுப்பார்னு ஒரு பழமொழி இருக்குது. அப்போ அப்படி பார்க்கும்போது சனி பகவான் வந்து எல்லாத்துக்குமே எல்லா நற்காரியங்களுக்கும் அவர் தான். இப்போ கல்யாணம் திருமண தடை இருக்கா, அவங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி அதை நற்பலனை நடத்தி கொடுக்குற, திருமணத்தை யோகத்தை கொடுக்கறது, தொழில் ரீதியாக சில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குறது, தொழில் வளர்ச்சியை மேம்படுத்துறது, அது மாதிரி பிள்ளைகள் அவங்களோட கல்வி இதை மாதிரி இவங்களோட இதெல்லாம் அந்த இதில் வந்திருக்கும். அப்போ இந்த சனி பகவானுக்கு வந்து எப்படி இருந்தால் இப்போ நிறையா பேருக்கு இப்போ நம்ம ஒரு ஒரு ராசியை நம்ம பார்க்க போகிறோம். அந்த அடிப்படையில் இப்போ இதில் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஏழரை நாட்டு சனி நம்ம சொல்கிறோம், கண்டக சனி சொல்கிறோம், அத்ரம சனி சொல்கிறோம், அத்ராஷ்டம சனி சொல்கிறோம். ஸோ இது எல்லாமே பலன்களை வந்து நம்ம வந்து பார்ப்போம். அந்த பலன்களை வந்து நம்ம எப்படி நம்ம வந்து இந்த சனி பகவான்கிட்டேருந்து நம்ம எப்படி விடுபடுறதுன்றதை நம்ம பார்ப்போம். அப்போ அப்படி பார்க்கும்போது சனி பகவானுக்கு பிடிச்சமான விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவருக்கு நேர்மையாக இருக்கணும் முதல் விஷயம். நம்ம என்னதான் நம்ம கர்ம வினைகள் நம்ம இருந்தாலுமே இப்போது நம்மளுடைய இந்த ஜென்மத்தை வந்துட்டு ஒரு நேர்மையான பாதையில் வந்து அதை வந்து நம்ம செல்லணும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் ஒருத்தருக்கு யாருக்கும் வந்து துரோகம் பண்ணாமல் அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்லது பண்ணணும். அதே மாதிரி வந்து நம்ம வந்துட்டு மிக வந்து ஒரு சுத்தமாக இருக்கணும். குளித்து நம்ம வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு ஒரு சுத்தமான ஒரு இதில் வந்து, ஏன்னா சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது அதான், ரொம்ப தூய்மை. ஆனால் அதே மாதிரி நம்ம வந்து கடுமையாக உழைக்கவும் செய்யணும். எந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக இருக்கிறோமோ, நம்ம ஆடைகள் நம்ம எதாக இருந்தாலும் நம்ம எது பண்ணாலும் உழைக்கிறதும் நல்ல ஒரு வேர்வை சிந்துற அளவுக்கு உழைக்கும் போது பகவான் வந்துட்டு சனி பகவான் வந்துட்டு அந்த கருணை அடிப்படையில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த கர்ம வினைகளை வந்துட்டு ஒரு நற்பலன்களாக, சில பேருக்கு அந்த தீய ராசிக்கு ஏற்ற மாதிரி தீய பலன்கள் இருக்கும்போது அந்த நற்பலனாக மாற்றக்கூடிய தன்மை வந்து அந்த சனி பகவானுக்கு தான் இருக்குது. அப்போ அப்பேற்பட்ட சனி பகவானுக்கு வந்து எல்லா மகத்துவமும் இருந்திருக்கு. இந்த 2.5 வருடம் இப்போ கும்பராசிலேருந்து இந்த 12 ராசிகளுக்கும் எல்லாமே அவர் செய்ய போகிறாரு. இது வரைக்கும் இருந்து வந்த துன்பங்கள் சில ராசிகளுக்கெல்லாம் பெரிய துன்பங்கள்லாம் இருந்திருக்கும். அவங்களாம் வந்து இப்போ விடுபட்டு நல்லது நடக்க போகுது. சில ராசிகளுக்கு அதே மாதிரி அர்த்தம சனி அர்த்தாஷ்டம சனிலாம் இருக்குது, ஜென்ம சனிலாம் இருக்குது. அவங்களுக்குண்டான பலன்களை நம்ம வந்து 12 ராசின்னு பார்க்கும்போது அதை வந்து விவரமாக நம்ம பார்ப்போம். கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ சீனிவாசின் பணிவான வணக்கங்கள். கடகராசி பொதுவாகவே இந்த கடகராசி நேயர்கள் வந்து ரொம்ப பாசம் மிக்கவர்களாக இருப்பாங்க. அதாவது வந்துட்டு சில பேர் இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படாமல் தன் காரியத்தை வந்து ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு நேயர்கள் தான் இந்த கடகராசி நேயர்கள். அதே மாதிரி சமையல் முதல் விஞ்ஞானம் வரை எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கை தேர்ந்த ஒரு நபராக விளங்குறது இந்த கடகராசி நேயர்கள் தான். ஏன்னா அதுக்கு அதிபதியே வந்து சந்திர பகவான். ஆனால் எல்லாருமே வந்து அரவணைச்சி அன்பாக வந்து கூட்டிகிட்டு போகிறதும் இந்த கடகராசி நேயர்கள் தான். அதே போல் வந்துட்டு யானைக்கு அதோட தும்பிக்கை பலமோ இல்லையோ, இந்த கடகராசி நேயர்களுக்கு எல்லாமே அவங்களோட நம்பிக்கையே அவங்களுக்கு பலம், எல்லாமே அவங்களுக்கு வந்து அமைச்சு கொடுத்துரும். ஒரு வெற்றி வாய்ப்பு எதாக இருந்தாலுமே அவங்களுடைய மனதிடம் வந்துட்டு ஒரு உறுதியாக இருக்கும். அது மாதிரி விட்டு கொடுக்கும் தன்மையெல்லாம் வந்துட்டு ரொம்ப அதிகமாக உள்ள நேயர்கள் வந்து இந்த கடகராசி நேயர்கள். அப்பேற்பட்ட இந்த கடகராசிக்கு வந்துட்டு சனி பகவான் இது வரைக்கும் வந்துட்டு 7ஆம் இடத்துல அமர்ந்த சனி பகவான் இப்போ வந்து 8ஆம் இடத்துல இருந்து அர்த்தம சனி கொடுக்குறாரு. அப்போ இந்த அர்த்தம சனி வந்துட்டு அவங்களுக்கு வந்து பாதிப்பை தான் முழுமையாக தரும்னா முழுமையாக வந்து பாதிப்பெல்லாம் வந்து இருக்காது. ஏன்னா அவர் அமர்ந்த இடம் வந்துட்டு அந்த 8ஆம் இடம்ன்ற போது அங்கே சனி பகவான் போது சில பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வந்து கொடுப்பாரு. அதே மாதிரி அவருடைய பார்வை அப்படின்னு சொல்லும் போது 2ஆம் இடம், 5ஆம் இடம், 10ஆம் இடம், அதாவது அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்த சனி பகவான், 8ஆம் இடத்துல அமர்ந்த சனி பகவான் உங்களுடைய குடும்பஸ்தானத்தையும் உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் அதே மாதிரி உங்களுடைய 10ஆம் இடம் கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம், அந்த மூணுத்தையும் சனி பகவான் வந்து பார்க்குறாரு. அப்போ இந்த குடும்பஸ்தானத்தை சனி பகவான் வந்து 7ஆம் பார்வையாக இந்த 2ஆம் வீட்டை பார்க்கும்போது குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையின்மை, பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். அப்போ இந்த இடத்துல வந்துட்டு நம்ம வந்து வாக்குவாதத்தை தவிர்த்து நம்ம வந்து விட்டு கொடுத்து போகிறது வந்து ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு சிறப்பான விஷயங்கள் வரும். அதே மாதிரி வந்து யாரையும் கொஞ்சம் பேசும்போது நம்ம வந்து அதிகமான வார்த்தைகள் விடாத அளவுக்கு கொஞ்சம் பணிவாக அவங்கள்ட்ட வந்து பேசணும். ஏன்னா 2ஆம் இடம் குடும்பஸ்தானம் மட்டும் இல்லை, வாக்குஸ்தானமும். அப்போ அந்த வாக்குஸ்தானம்ன்ற போது நம்மளுடைய சொல் வந்துட்டு நம்மளுக்கு அது எப்படி இருக்குன்னு தெரியாது, ஆனால் அடுத்தவங்களுக்கு வந்துட்டு அது வந்து பெரிய ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். அப்படின்ற போது பேசும்போது நம்ம அந்த பேச்சில் வந்து ஒரு நிதானமும் ஒரு கவனமும் கண்டிப்பாக வந்து தேவை.
அப்போ அதே மாதிரி வந்துட்டு உணவு கட்டுப்பாட்லேயும் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா உணவே மருந்துன்ற மாதிரி இந்த உணவு சார்ந்து தான் அந்த நோயின் தன்மையும் இருக்கும். அப்போது நம்ம தேவையில்லாத உணவு பழக்க வழக்கங்கள் நம்ம எடுத்துக்கிறோம், அன்டைமில் சாப்பிட்றோம், தேவையில்லாத விஷயங்கள்லாம் இது பண்ணுறோம் அப்படின்னம்னா அதுவே உங்களுடைய உடம்புக்கு, நரம்புக்கு, அதாவது உள் நரம்புக்கு, எலும்பு மஜ்ஜைக்கு இதுக்கெல்லாம் வந்து பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறோம். அர்த்தம சனி வந்துட்டு உங்களோட தான் சொன்னேன், உணவே மருந்து, உங்களுடைய இதுதான் இருக்குது. அது மாதிரி உங்களுடைய சொல்ல தான் உங்களை வாழ்க்கையை வந்து மேம்படுத்தும். அது வாக்குஸ்தானமும். அப்போ அது எல்லாமே வந்து நீங்கள் ஒரு கவனமாக வந்து உபயோகப்படுத்துகிற ஒரு நல்ல ஒரு பலனை வந்து தரும். அதே மாதிரி இந்த சனி பகவானுடைய 10ஆம் பார்வை உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வரும். அப்போது இந்த இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்றது உங்களுடைய பூர்வ புண்ணிய சொத்துக்கள், இதெல்லாம் வந்து வில்லங்கம், பிரச்சனைகள், சில ஏற்றத்தாழ்வுகள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து சுமூகமாக முடிக்கிற அளவுக்கு பார்த்துக்கணும். அதே மாதிரி வந்து இப்போ அந்த 5ஆம் இடம்ன்ற போது ஆழ்மன சிந்தனை, ஆழ்மன சிந்தனையும் இந்த சனி பகவான் இருக்கும்போது மந்த நிலைமையாக ஏற்படும். ஒன்று யோசிப்பீங்க, அது யோசித்து செயல்படுத்தலாமா வேணாமா அந்த யோசனையிலே பாதி தூரம் உங்களுக்கு வந்து வழிநெடுக்க போயிடும். அப்போ அதை வந்து நம்ம வந்து அந்த யோசிக்கிற தன்மையை கொஞ்சம் விட்டு செயலில் கொஞ்சம் இறங்கணும். அப்போ நம்மளை கொஞ்சம் மேம்படுத்தி நம்ம சென்றால் தான் இந்த சனி பகவானுடைய 10ஆம் பார்வை உங்கள் 5ஆம் இடம் ஆழ்மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கும்போது ஒரு மந்த நிலைமையை வந்து நம்ம போக்க முடியும். அதே மாதிரி வந்து அந்த 5ஆம் இடம் வந்து உழைப்பில்லா ஜீவனம் வரும். எங்கேயாவது உங்களுக்கு வந்து வர வேண்டிய பணம் கூட கொஞ்சம் காலதாமதம், தடையும் தாமதமும் ஏற்பட்டு வருமே தவிர முழுமையாக வந்து தடைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் வந்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்கு? ஏன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள் தான் உங்களுக்கு துல்லியமாக சொல்லும். இது கோச்சார கிரகம் தான். அப்போ வந்துட்டு உங்களுடைய 5ஆம் இடம் அப்படின்றது அந்த உங்களுடைய வரவுகள்லாம் வந்து கொஞ்சம் தடைப்பட்டு உங்களுக்கு வந்து அப்புறம் லாபத்தை கொடுத்துரும். அதே மாதிரி இந்த பிள்ளைகளில் வந்து படிப்பில் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் கவனம் உங்களுக்கும் தேவை. அதாவது இது வந்து 5ஆம் இடம், பிள்ளைகள் வந்துட்டு வேறு எங்கேயும் வம்பு வழக்கு, சண்டைகள், பிரச்சனைகள் போகாத அளவுக்கு படிப்பில் ஒரு நாட்டம் இல்லாமல் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனித்து அவங்கள வந்து இது பண்ணணும். அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்த சனி பகவான் உங்களை 3ஆம் பார்வையாக வந்து உங்கள் கர்மஸ்தானத்தை பார்க்குறாரு. அதாவது இப்போ அஷ்டமஸ்தானம்ன்ற போதே சொல்லி இந்த 7.5 சனியை வந்துட்டு அந்த 7.5, அதாவது 7.5 வருடத்துக்குரிய பலனை வந்து பாதியாக்குறது தான் இந்த வந்து அஷ்டம சனி. அப்போ அப்பேற்பட்ட இது வந்துட்டு உங்களுடைய கர்மஸ்தானத்தை அவர் 3ஆம் பார்வையாக பார்க்கும்போது உங்களுடைய கர்ம வினைகளை வந்து முழுமையாக வந்து போக்கக்கூடிய தன்மை வந்து இந்த 2.5 வருஷம் வந்து நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். உங்களுடைய பூர்வ புண்ணியங்கள், உங்களுடைய கர்மாக்கள் எல்லாமே வந்து ஒரு சிறப்பாக கழியக்கூடியது. அப்போது இந்த 10ஆம் இடம்ன்ற போது கர்மஸ்தானத்தை குறிக்கும், உங்கள் தொழில் ஸ்தானத்தை குறிக்கும். தொழிலில் ஒரு மந்த நிலைமை, ஒரு போட்டிகள், ஒரு தடை தாமதம் ஏற்படும். நீங்கள் வந்துட்டு இப்போது இதெல்லாம் இருக்குன்ட்டு நீங்கள் வந்து இது பண்ண வேணாம். இதுக்கு சனி பகவானை வந்து நம்ம வந்து நேர்மையாக வந்து வழிபடணும். முதல் தொழிலில் வந்து முதல்ல ஒரு நேர்மை இருக்கணும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் வந்து ஒரு நேர்மையாக இருந்தீங்கன்னா இதுலேருந்து தான் விடுபட்டுடலாம். ஒரு நேர்மையாக இருக்கணும், நம்ம வந்து சுத்தமாக இருக்கணும், கடின உழைப்பு உழைக்கணும், இதெல்லாம் பண்ணணும். அப்போ இந்த 2.5 வருடம் நீங்கள் என்ன செய்யலாம்னா திருநள்ளாறு போய் சனீஸ்வர பகவானை வழிபட்டு வரலாம். சனிக்கிழமையில் சனீஸ்வர பகவான் வந்து காலையில் 6 to 7 சனி ஓரையில் நீங்கள் வந்து வழிபடலாம். அதே மாதிரி இரவு வந்து 8 to 9 நீங்கள் வந்துட்டு அவருக்கு விருப்பமான இதெல்லாம் வந்து நெய்வேத்தியெல்லாம் வச்சு இது பண்ணலாம். ஏழைங்களுக்கு நீங்கள் வந்து நிறையா உதவுங்க.
இல்லாதவங்களுக்கு நிறைய பேருக்கு சாப்பாடு போடுங்க. முக்கியமாக இந்த ஊனமுற்றவர்களுக்கெலாம் நீங்கள் சாப்பாடு செஞ்சீங்கன்னா, ஏன்னா சனி பகவானே வந்து மந்தக்காரகன் முடவன் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்ற போது இந்த ஊனமுற்றோருக்கெலாம் நம்ம வந்து எவ்வளோ தூரத்துக்கு நம்ம வந்துட்டு உணவு அளிக்கிறோம் அப்படின்னமோ அதுலேருந்து இந்த கர்ம வினை தாக்கத்துலேருந்து நீங்கள் வந்து இந்த அஷ்டம சனிலேருந்து நீங்கள் வந்து விடுபடலாம். ஏன்னா உங்களுக்கு 10ஆம் இடமா அவர் பார்க்குறாரு. கர்மஸ்காரனும் சனி பகவான் தான். 10ஆம் இடமா மூணாம் பார்வை, அவர் மூணாம் பார்வை 10ஆம் இடத்துக்கு பார்க்கும்போது உங்களோட அதோட நிவர்த்தியும் இருக்குது. அதனால் வந்துட்டு அந்த பல ஊனமுற்றோர்களுக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்து உணவளிங்க. ஸோ இந்த 2 வருடம் வந்து உங்களுக்கு 2.5 வருடம் வந்து சனி பகவானோட முழுமையான ஆசி பெற்று ஒரு வாழ்வில் வந்து ஒரு ஏற்றமான ஒரு வழிகள் வந்து உங்களுக்கு பிறக்கும். அதே மாதிரி வந்துட்டு இந்த 2.5 வருடம் வந்து திருமணம் ஆகிறதுக்கு ஒரு திருமண தாமதம் தடைகள் கொஞ்சம் வந்து விலகும். ஆனால் உங்களுக்கு நல்லபடியாக வந்து திருமணம் வந்து நடத்தி இருக்கும். அதனால் உங்களுக்கு இந்த 2.5 வருடம் வந்து முழுமையாக வந்து நன்மையை வந்து செய்யும். சில தடைகள் கண்டிப்பாக இருக்கும். அது நீங்கள் வந்து நல்லபடியாக அதை வழிபாடு, இறை வழிபாடு பண்ணி சனீஸ்வரர் பகவானை வழிபட்டு இது பண்ணும்போது இதுலேருந்து நீங்கள் விடுபட்டு நல்லது ஒரு வாழ்வு வாழ்வலாம்.
Kadavul Arul TVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.